3.75 ஏக்கர் ஊரடி தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3.75ல் 2.25 ஏக்கர் வந்து தென்னந்தோப்புங்க, 1.5 ஏக்கர் வந்து விவசாய நிலம்ங்க. தென்னை மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா 6 வயசு ஆகுதுங்க. எல்லாமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. உள்ளே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. கூட்டு கிணறு, தனி போரு, தனி தொட்டி இருக்குங்க. திருமூர்த்திமலை டேம் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவிலே குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Kongalnagaram ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து 60 கிலோமீட்டர், திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டருங்க. நல்ல தண்ணீர் வளமுள்ள செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மாத வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஓட்டு வீடுங்க. அவுட் சைட் பாத்ரூமோட இருக்குங்க. இந்த பூமிக்கு குடிநீர் கனெக்ஷனும் இருக்குதுங்க. வில்லேஜை ஒட்டியே இருக்கிறனால குடிநீர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 43 லட்சம் கேட்குறாங்க.